அதாவது பேசிக் மாடல் மாதிரி சாதாரண சோப் செய்கிறாங்க. அதில் வந்துட்டு 4 வகையான சோப்பு, 75 கிராம் வெயிட் உள்ளதுங்க, 60 ரூபா ரேட்டு. அதுலேயே 4 வகையாக செய்கிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, 3 எண்ணம் வந்து scented, sandalwood, papaya, lemon grass அப்படின்னு 3 சென்ட்டு 3 வெரைட்டிங்க. இன்னொன்றில் வந்துட்டு சென்ட்டு ஊற்ற மாட்டோம். அது வந்து அலோவேரான்னு சொல்லி கத்தாழை இருக்குது இல்லைங்களா, கத்தாழை கொஞ்சம் அதிகமாக போட்டுருவோம்.
ஆமாங்க சார்.
எல்லாத்துலேயும் போடுவோம். இந்த 4வது வெரைட்டியில் அதிகமாக போட்டுருவோம். அப்படி போடும்போது உண்மையான கத்தாழை நீங்கள் போட்டிங்கன்னா எவ்வளவு சென்ட் ஊற்றினீங்கனாலும் வாசம் வராது.
வராதுங்க.
சந்தேகப்பட்டால் நீங்கள் கொண்டு வாங்க, உங்கள் முன்னாலே நான் ஊற்றி காமிக்கிறேன்.
சரிங்க சார்.
சரிங்களா? அப்படி 4 வெரைட்டிங்க 60 ரூபாய். அடுத்து அப்படி வந்துட்டு 90 ரூபாயில ஒன்று வச்சுருக்கிறோம், ஷாம்பு பார்னு. அது வந்து நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக கூட யூஸ் பண்ணுறது. 100 ரூபாய்க்கு ஒன்று இருக்குதுங்க. வெட்டி வேர், வெட்டி வேர் இருக்குது இல்லைங்களா, வெட்டி வேர் வந்து சோப்புக்குள்ளேயே கலக்கியிருக்கும்.
Okay sir.
ஸோ நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பிங் எஃபெக்ட், கீறி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வெட்டி வேர் போட்டு செய்கிறதுனால அதே மாதிரி அந்த எஃபெக்ட் கிடைக்கும்.
கரெக்ட். நம்ம மஞ்சி போட்டு தேய்க்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட்.
அது வந்து 100 ரூபா வருங்க. அப்புறம் இங்கே வந்து வெர்ஜின் coconut oil ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப செய்கிறது கஷ்டம். அது கோல்டு ப்ராசஸில், ஹாட் ப்ராசஸ் யார் வேணாலும் செய்யலாங்க.
ஓகே சார். பண்ணலாங்க.
சரிங்களா? ஆனால் கோல்டு ப்ராசஸ் செய்கிறோம். அதில் ஒரு சோப் செய்கிறோங்க, வெர்ஜின் coconut oil.
ஓ, ஓகே சார்.
அது வந்து பேபிக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த இளந்தோல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமாங்க சார்.
அது வந்து ஆமாம் ஆமாம், அது வந்து 130 ரூபாய்ங்க.
குழந்தைங்களுக்கு.